அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது வீரத்தலைமுறையின் நிருபர் சேலம் மாவட்ட ஞானசேகர் அவர்களுக்கு ஜூலை 5 2025 இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் சேலம் மாவட்டத்தின் வீர தலைமுறையின் வீரமகன் திரு ஞானசேகர் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து செல்வத்தை கொடுத்து இனி வரும் நாட்கள் வளமாகவும் நலமாகவும் அமைத்து கொடுக்க வேண்டும் என வீரத்தலைமுறை சார்பில் இறைவனை வேண்டுகிறோம். ஞானசேகர் அவர்களை வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள். வீரத்தலைமுறை நிர்வாகி குழு SP Bhagavathy Bala, Chinnappannai R Dhanasekaran, Kolathur ட Saravanan, Vetri Pandiyaraj, Tiruppur Balasubramanian, SPB Sudhakar, Nagercoil Nagaraj, Madurai Ramajayam, Tirupattur Kalaiyarasan, Tiruppur Soundar, Dharmapuri Rajangam, Dharmapuri Radha, Salem Subramanian, Thiruvarur Ayyan, Karur Selva, Kovai Babu, Erode Selvam, Dindigul Sheikh Mohammed, Ariyalur Sasikumar, Dharmapuri Anitha.